Example 2.3, write 3 plus 4i by 5 minus 12i in x plus iy form. Using that, find real and imaginary part. ஓகேவா? ஒரு ஃபிராக்ஷன்ல ஒரு complex நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன செய்யணும்? எக்ஸ் பிளஸ் ஐஒய் ஃபார்மேட்ல மாத்திட்டு அதுல இருந்து என்ன செய்யலாம்? எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ கேக்குறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த பார்ட் இருக்கு இல்லையா, 3 பிளஸ் 4i கொஸ்டினை எடுத்து எழுதி என்ன செய்யணும்? அதை ஒரு சிங்கிள் ஃபார்மேட்டுக்கு மாத்தணும். எக்ஸ் பிளஸ் ஐஒய் ஃபார்மேட்டுக்கு மாத்தணும். அப்பனா என்ன செய்யணும்? நம்ம complex கான்ஜுகேட் எடுக்க வேண்டியது. அந்த மாதிரி நியூமரேட்டர் பை டினாமினேட்டர் எல்லா ப்ராப்ளம்லயுமே என்ன செய்யணும்? இந்த மாதிரி நியூமரேட்டர் பை டினாமினேட்டர் இருந்தா என்ன செய்வோம்? complex கான்ஜுகேட் எடுப்போம். அதை ஒரு சிங்கிள் ஃபார்மேட்ல மாத்துவோம். இல்லாட்டினா ரெண்டும் மல்டிபிளிகேஷன் இருந்தா அது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி மல்டிப்ளை பண்ணி என்ன செய்வோம்? ஒரு ஃபார்மேட்ல மாத்துவோம். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஃபார்மேட் தான் ஃபாலோ ஆகும். ஓகேவா? கடைசியில என்ன செய்யறாங்க? எக்ஸ் பிளஸ் ஐஒய் ஃபார்மேட்ல அது கார்டீஷியன் ஃபார்ம், complex ஃபார்ம் இது மாதிரி தான் கேட்கறாங்க. ஓகேவா? இப்போ இது என்ன செஞ்சிருந்தோம்? ஜஸ்ட் ஒரு சிம்பிளிஃபிகேஷன் தான் இதுல நம்மளுக்கு தேவைப்படும். ஓகேவா? 5 மைனஸ் 12 ஐயோட கான்ஜுகேட் என்னது? 5 பிளஸ் 12i. நியூமரேட்டர்ல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன செய்யணும்? டினாமினேட்டர்லயும் அதே நம்மளால மல்டிப்ளை பண்ணணும். இப்போ நியூமரேட்டர்ல ரெண்டு டேர்ம், டினாமினேட்டர்ல ரெண்டு டேர்ம் இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. 3 5 are 15 plus 3 into 12i 36i. அது மாதிரி 4 ஐயால இந்த ரெண்டு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? 20i plus 48i square divided by என்னது? கீழே complex கான்ஜுகேட். complex கான்ஜுகேட்னால என்னது? Real square plus imaginary square, x square plus y square ஃபார்மேட்டுக்கு வந்துடும். ஓகேவா? இப்போ என்னது? நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டிக்க வேண்டியதுதான். 15, இந்த 36ஐயும் 20ஐயும் சேர்த்து எழுதினா என்ன கிடைக்கும்? 56i. இங்க ஐ ஸ்கொயர் இருக்கு இல்லையா, ஐ ஸ்கொயரோட வேல்யூ என்னது? -1. இங்க பிளஸ் இருக்கிறதுனால இது என்ன நான் எழுதிக்கிறேன்? -48ன்னு எழுதிக்கிறேன். டிவைடட் பை என்னது? 5 ஸ்கொயருங்கிறது 25 பிளஸ் 12 ஸ்கொயருங்கிறது 144. ஓகே, இப்ப இந்த நம்பர்ஸ் இது இருக்கு இல்லையா, ரியல் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கம்பைன் பண்ணி எழுதிக்கிறேன். அப்ப என்ன ஆயிடும்? -33 ஆயிடும். Okay, plus 56i divided by என்னது? டினாமினேட்டர் ரெண்டு நம்பர்ஸையும் ஆட் பண்ணி எழுதிக்க வேண்டியதுதான். ஆட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? 169 கிடைக்கும். ஓகே, ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க. -33 divided by 169. ஏன்னா இந்த 169 is common for real பார்ட்டுக்கு imaginary பார்ட்டுக்கு, அதனால ரெண்டுத்தையும் ஸ்பிளிட் பண்ணி எழுதிக்கலாம். பிளஸ் 56 டிவைடட் பை என்னது? 169 ஐ. ஓகேவா? இப்போ அவங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்க? இந்த டோட்டல் டேர்மையும் எக்ஸ் பிளஸ் ஐஒய் ஃபார்மேட்ல எழுத சொன்னாங்க. நம்மளும் என்ன செஞ்சிருக்கோம்? எக்ஸ் பிளஸ் ஐஒய் ஃபார்மேட்ல எழுதியாச்சு. Is in x plus iy form, x plus iy ஃபார்ம்ல இருக்கு. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? அந்த எக்ஸ் பிளஸ் ஐஒய் ஃபார்ம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுல ரியல் பார்ட் எது, இமேஜினரி பார்ட் எதுன்னு எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ ரியல் பார்ட்டுங்கிறது என்னது? இங்க ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, ஐ இல்லாத டேர்ம் இருக்கு இல்லையா, அதுதான் என்னது? நம்மளுடைய ரியல் பார்ட். அதனுடைய சைனோட சேர்த்து எழுதிக்கிறேன். ஏன்னா இங்க மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் எழுதியிருக்கேன். பிளஸ்ஸா இருந்ததுன்னா பிளஸ் தேவையில்ல.
சைனோட சேர்த்துடணும், வெறும் நம்பர் எழுதக்கூடாது. ஓகேவா? அடுத்தது என்னது? Imaginary part. Imaginary part என்னது? எனக்கு ஐ உள்ள பார்ட் இருக்கு இல்லையா, அதுதான் என்னுடைய இமேஜினரி பார்ட். அப்ப அது என்ன ஆயிடும்? 56 divided by 169. இதுதான் என்னோட இமேஜினரி பார்ட்.